இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம்
ஒன்று யோவான் மூன்றாம் அதிகாரம் பதினாறாம் திருவசனம். கிறிஸ்து நமக்காக தம் உயிரை கொடுத்தார், இதனால் அன்பு இன்னதென்று அறிந்து கொண்டோம். இறையேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். அன்பு என்பது சக உயிரை உங்களில் ஓர் பாகமாக ஏற்றுக்கொள்வது. அன்பு அதை கற்றுக் கொடுக்க எல்லாம் முடியாது. அது தானாகவே உருவாகும், அது தானாகவே மலரும் ஒன்று. அன்பு என்றுமே பணத்தையோ பொருளையோ வசதியையோ எதிர்பார்க்காது. பாசத்துடன் ஒரு பார்வை, அக்கறையாக சில வார்த்தைகள், சுகமாக வாழும்போது நம் உள்ளம் இருக்கின்றதே, அது அன்பை தேடுவதில்லை. ஆனால் சோகம், கஷ்டம், துன்பம் அது வரும்போது அதை பகிர்ந்து கொள்ள அன்பான ஒருவரை தேடுகின்றது நம் மனம். அன்பு அது ஒரு மேலான பண்பு நண்பர்களே. அந்த அன்பு நம்மீது கொண்டிருந்ததால் தான் இயேசுவுக்கு தம் உயிரையே நமக்காக கொடுப்பது என்னும் காரியம் சாத்தியமானது. அன்பு இல்லை என்றால் அதை இயேசுவால் செய்திருக்க முடியுமா? இதையே இன்றைய வசனம் நமக்கு ஞாபகப்படுத்தியிருக்கின்றது. கேட்போமா? கிறிஸ்து நமக்காக தம் உயிரை கொடுத்தார், இதனால் அன்பு இன்னதென்று அறிந்து கொண்டோம். கேட்டீர்களா? இயேசுவின் செயலால்தான் ஓ, இதற்கு பெயர்தான் அன்பா என்று நாம் புரிந்து கொண்டோம் இல்லையா? வெறும் வார்த்தையால் மட்டும் நாம் சொன்னால் போதாது, செயலில் காட்ட வேண்டும். இல்லை என்றால் அது சும்மா பெயருக்கான அன்பு என்றாகிவிடும். நம் பிள்ளைகள் மேல், நம் கணவர், மனைவி, பெற்றோர், உடன் பிறந்தோர் இவர்கள் மேல் அன்பு இருப்பதால் தான் என்னதான் டயர்டாக இருந்தாலும் சமைக்கின்றோம், உழைக்கின்றோம், ஓடுகின்றோம், சம்பாதிக்கின்றோம். அந்த சம்பளத்தை கொண்டு அவர்களுக்கு வேண்டியவை எல்லாம் செய்கின்றோம். நமக்கே இல்லை என்றாலும் பிள்ளைகளுக்கு போட்டு அழகு பார்க்கின்றோம். கறியோ மீனோ எது வாங்கினாலும் உங்களுக்கு இல்லை என்றாலும் பிள்ளைகளுக்கு கொடுத்து விடுகின்றீர்கள். அப்படித்தானே? நமக்கு நல்ல ட்ரெஸ், வாட்ச், செருப்பு இல்லை என்றாலும் பிள்ளைகளுக்கு எல்லாம் விலை உயர்வாக நல்ல பிராண்டாக வாங்கி கொடுக்கின்றோம். அப்படித்தானே? அன்பு அதை இந்த காலத்தில் அனைவரும் தன் சௌகரியத்திற்காக, தன் சுயநலத்திற்காக ஓர் கருவியாக பயன்படுத்துகிறார்கள். ஆனால் அன்பு என்பது சுயத்தை அழித்து மற்றவர்களுக்காக, பிறருக்காக வாழும் ஓர் நிலை. அந்த நிலைக்கு பேர்தான் அன்பு. இதைத்தான் செய்து காட்டி நிரூபித்தார் நம் அன்பான தகப்பன் இயேசு கிறிஸ்து. இதை நாம் இன்றைய நாளில் புரிந்து கொள்ள வேண்டும். அவரின் மேலான அன்பை இன்றைய நாள் முழுவதும் நாம் தியானிக்க வேண்டும். ஜெபிக்கலாமா? இயேசுவே, உமது செய்கையால் நீர் எங்களுக்காக உமது உயிரை கொடுத்ததால் தான் நாங்கள் அன்பு என்பதை புரிந்து கொண்டோம். அந்த அன்பை நாங்கள் ஒரு நாளும் மறக்காமல் வாழ கற்றுத்தாரும். முழு உலகத்தின் மேல் நீர் அன்பு வைத்ததைப் போல் நாங்களும் அனைவர் மேலும் அன்புள்ளவர்களாய் நடக்க உதவும். சகல மனிதர்களை அன்பு செய்து வாழ துணை செய்யும். கடினப்பட்டு போன எங்கள் மனங்களில் மீண்டும் அன்பு என்னும் அழகிய ரோஜா மலர துணை செய்யும் இயேசுவே. ஆமேன்.
இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம். ஆமென். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.